ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கேரளா மட்டை ரைஸில் வந்து ஒரு சாதம் ஈஸியாக எப்படி வடிக்கலாம்னு சொல்லி நான் சொல்கிறேன். இது வந்து அதிகமாக வந்து நார் சத்து அதிகமாகவே இருக்குங்க. இது வந்து க்ளீன் பண்ணாமல் நம்மளுக்கு வெளைச்சலோடு அப்படியே வரும். கேரளா சைட்லலாம் வந்து இன்றைக்கி வரலாம் இதை தான் வந்து சே சாப்பிட்றாங்க. நம்மளுக்கு வந்து சாதாரணமாக வந்து நம்ம சாப்பிட்ற அரிசியை விட இந்த அரிசி சாப்பிடும்போது கொஞ்சம் மோட்டாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகருக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த அரிசியை ஈஸியாக வந்து எப்படி வந்து நம்ம வந்து சாப்பாடு ஆக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர், ஒன்றரை டம்ளர், அதாவது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். பார்க்க வந்து அரிசி வந்து ரேஷன் அரிசி மாதிரி இருக்குங்க, ரொம்ப மோசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்து. வாய்ப்பு கிடைச்சா நம்ம இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு முறை வந்து தாராளமாக சாப்பிட்லாங்க. ஏதாச்சும் கலவை சோறு கூட நம்ம வந்து செய்து சாப்பிட்லாம், குழம்பா வச்சு சாப்பிட பிடிக்கலனாலும். ஆனால் இது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், குறைஞ்சது ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும். ஈஸியாக குறைஞ்ச டைமில் எப்படி வேக வைக்கலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த அரிசியை நல்லா ஒரு மூணு நாலு தண்ணியில் நல்லா உறைஞ்சி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் மூணு தண்ணி இல்லை அஞ்சு தண்ணியில் கழுவுனேன். அவ்வளோ கருப்பாக இருக்குது அரிசி. பார்த்தீங்கன்னா அப்படியே ரேஷன் அரிசி மாதிரி இருக்குது. இப்போது இதில் தண்ணி ஊற்றினா நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கணும், அந்தளவுக்கு நல்லா வந்து கழுவிக்கணும். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போது நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போது கேஸில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மண்பானை வச்சுக்கலாம். நான் இதுக்குன்னே வச்சுருக்கேங்க இந்த பானை. இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தாராளமாக ஊற்றிக்கணும். நான் ஒன்றரை கிளாஸ் போட்டேன்னா இது கரெக்டாக வரும். தண்ணி வந்து ஒரு நல்லா ஒரு முக்கால் பானை தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பானையில் வந்து தண்ணி வந்து கேஸை வந்து ஆன் பண்ணிடலாம். தண்ணி நல்லா காயட்டும். தண்ணி சூடு ஏறுற நேரம் இந்த அரிசி ஊறினா போதுங்க. மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க, கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொதிக்க ஆரம்பித்தோன்னே இந்த அந்த அரிசி எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவு உப்பு போடுறேன். இப்போ ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. லைட்டாக வந்து ஒரு கிண்டு கிண்டி விடுங்க.
தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து சாதம் வந்து கொதிக்கும். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். நான் என்ன பண்ணுறேன்னு அப்புறமா சொல்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து தட்டு போட்டு மூடி இது மேலே வெயிட்டாக ஒரு கல் வச்சுருங்க. வச்சுட்டு அப்படி கேஸ் ஆஃப் பண்ணி கூட பாருங்கள், நம் மண்பானைன்றதுனால நல்லா வந்து உள்ளே கொதிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து காற்று போகாதபடிக்கு ஃபுல்லாக மூடி வச்சிடணும். கேஸே எரியல. இது உள்ளவே நல்லா வெந்துட்டு இருக்கோங்க. அப்படியே விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ இந்த பானையை வந்து அந்த பக்கம் வந்து கேஸில் வந்து மாற்றி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமாக. மட்டை அரிசி சாதத்துக்கு சூப்பராக ஒரு வத்த குழம்பு வச்சிடலாம் டக்குன்னு. நான் கடாய் வச்சுட்டேன். பாருங்கள், அடுப்பு எரியல, சும்மா தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த வத்த குழம்புக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துக்கலாம். நான் ஒரு நூறு கிராம் சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் மலைப்பூண்டு, பழுத்த தக்காளி ஒரு மூணு பழம், ஒரு இருபது கிராம் அளவுக்கு புளி. இதை வந்து ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நான் வந்து வத்த குழம்புக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக வந்து ஒரு பொடி அரைச்சி வச்சுருக்கேங்க. மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், சோம்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த இதை வந்து ஒரு டீஸ்பூன் போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் நான் ஷார்ட்டில் போட்டிருக்கேன். இது தனியாத்தூள் வந்து இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இந்த அளவுக்கு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெறும் கார மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன், அது மூணு, இது ரெண்டு டீஸ்பூன். இதுதான் மசாலா. அடுத்து வத்த குழம்பு பொடி, அது வந்து நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். அடுத்து மஞ்சத்தூள், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன். அவ்வளோதாங்க. தக்காளியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்தாச்சு. இதில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிப்போம். நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெயில் கடுகு, வெந்தயம், சீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு நல்லா பொரியட்டும். கால் டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதிலே சாம்பார் வெங்காயம் போட்டுப்போம். இதுலேயே வெங்க கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே பூண்டை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும்.
ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதுலேயே வந்து இந்த மசாலா ஐட்டத்தை போட்டுடலாம். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், அந்த வத்த கொ குழம்பு மசாலா எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. தீயை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிவிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை இதில் ஊற்றிடணும். இப்போ இந்த தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு உப்பு இதிலே போட்டுருங்க. இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லாவே வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வந்து தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட நல்லா வந்து வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. வதங்கிருச்சா பார்ப்போம். நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. அதே மாதிரி ஒரு மூணு நிமிஷம் ஆகட்டும். இந்த பக்கம் ஒரு பேன் வச்சு சுண்டைக்காய் வறுத்துடலாம். சும்மா ஒரு கைப்பிடி போதும். இது கடைசியாக போடுறதுக்கு கஸ்தூரி மேத்திங்க, வெந்தயக்கீரை. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போடுறதுக்கு பதில் நான் இதை போட போகிறேன். இதை நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெந்தயக்கீரை கஸ்தூரி மேத்தி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இந்த மாதிரி உணவு சமையலில் வந்து கடைசியில் வந்து கொத்தமல்லிக்கு பதில் இது பயன்படுத்தினா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் இந்த அளவுக்கு சுண்டைக்காய் பொரித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து தூக்கி வெளியே போட மாட்டாங்க, குழம்போட கலந்துரும். இதுக்கு கொஞ்சமாக வந்து மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவு. இப்போது ஒரு மூணு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. நம்ம திறந்து பார்த்துடலாம். நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது இந்த மண்டை வெல்லத்தை எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு சுண்டைக்காயையும் போட்டுப்போம். அடுத்து கஸ்தூரி மேத்தி. கண்டிப்பாக இதை சே இது வந்து வீட்டில் வந்து செய்து வச்சுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி கார குழம்பெல்லாம் போடும்போது ரொம்ப அப்படியே ஒரு கல்யாண வீட்டு குழம்பு டேஸ்ட்டில் வருங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப செய்கிறதும் ஈஸி.
ஒரு பத்து ரூபாயிலே நம்ம வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு தேவைப்பட்ட வெந்தயக்கீரை செஞ்சிடலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு திக்காக இருக்குது, போதும் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு. மட்டை அரிசின்றதுனால கொட்டை கொட்டையாக இருக்கும், அதனால் அதுக்கு கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும் குழம்பு. நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு போடலாம். இந்த பொடியாக நறுக்கின கருவேப்பிலையை அப்படியே தூவி விட்டுருங்க. நான் எண்ணெய் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஒரு எழுபத்தஞ்சி கிராம் தான். வத்த குழம்புக்கெல்லாம் நிறைய ஊற்றுவாங்க, நான் நிறைய ஊற்றலை, அவ்வளோதான். இந்த பச்சை கருவேப்பிலை வாசனை வந்து இந்த குழம்புல இறங்கி நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குங்க குழம்பு. அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ அடுத்து பானை எடுத்து இதில் மாற்றிடலாம். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இந்த மண் பானை எடுத்து சாதத்தை இது மேலே வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இந்த அரை மணி நேரம் எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா தான் அந்த ரைஸை வந்து வடிக்க முடியும். இப்போ நம்மளுக்கு டக்குன்னு ஆகிடும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பானை வந்து வச்ச உடனே கொதி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். சாதம் வந்து நம்ம வந்து பாதி வெந்திருக்கு பாருங்கள், பாதி சாதம் வெந்திருக்கு. இப்போ ஒரு கொதியிலே வந்து நம்மளுக்கு டக்குன்னு சோறு ஆகிடும். அரிசி ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஊற வைக்காமல் இந்த மாதிரி கூட நம்ம செய்யலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வெந்த பிறகு காட்டுறேன். ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுங்க இது. அப்படியே மூடி வச்சிடலாம். ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுருவோம் கேஸை. சோறு வந்து பொங்காமல் உள்ளவே கொதிக்கணும்னா ஒரு ஐடியா இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக கையில் ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு பானை மேலே அப்படி தடவி விட்ருங்க. அது சில்வர் பா மண் பானை மட்டும் இல்லை, சில்வர் பானையில் கூட நீங்கள் தடவலாம் இந்த ஐடியா. சோறு வந்து வெளியே பொங்கி வரவே வராது, உள்ளவே கொதிக்கும். நான் முதல்ல தடவிட்டேன், உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ரெண்டாவது தடவுறேன் பாருங்கள். உள்ளவே இப்படி நல்லா வந்து தடவிட்டிங்கன்னா உள்ளவே சோறு கொதிக்கும், நம்மளுக்கு பொங்கி வழியாது. மீடியமாகவே தீ வந்து ஃபுல்லாக கம்மியில் தான் இருக்குது பாருங்கள், எப்படி கொதிக்குது பாருங்கள் சாப்பாடு. நான் வந்து ஃப்ளேம் ஐயில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஐயில் வச்சாலும் நம்மளுக்கு வந்து உள்ளவே தான் கொதிக்கும், பொங்கி வழியாது. இந்த மாதிரி ஆயில் தடவுனா பாருங்கள், உள்ளவே தான் கொதிக்கும். நான் வந்து அரிசியை ஊற வைக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக பண்ணி காட்டுறேங்க. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம், அதாவது மத்தியானம் சாதம் ஆக்கிறதா இருந்தால் காலையில் ஒரு பத்து மணிக்கு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கூட நல்லா வந்து சாதம் சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், ஃபுல்லாக ஃப்ளேம் வந்து ஐயில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட வெளியே வந்து வரவே இல்லை. அவ்வளோதாங்க, ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. ஃபுல்லாக வந்து தீயை வந்து குறைச்சே தான் வச்சுருக்கேன். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
குறைச்சி வச்சாதாங்க நல்லா வந்து வேகும். ஐயில் வச்சிங்கன்னா தண்ணி தான் சுண்டுமே தவிர வேகாது. நல்லா அருமையாக வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டியில் வந்து வடியில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு கண்ணு வடி எடுத்துக்கோங்க, இதில் ஊற்றிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த தண்ணி வந்து ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப கவனமாக ஊற்றுங்க, கையில் ஆவி அடிச்சிரும். பார்க்குறதுக்கு பயங்கரமாக கொட்டை கொட்டையாக இருக்குது ரைஸு, ஆனால் வந்து நல்லா அருமையாக வந்திருக்குங்க. பாருங்கள், இப்படி நசுக்கணுன்னா நல்லா நசுங்கிருது, நல்லாவே வெந்திருக்கு. இப்போது நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் வச்சுட்டு இந்த தண்ணியை அதே மண்பானையில் ஊற்றிடலாம். அதில் கொஞ்சமாக வந்து ஒரு அரை கரண்டி சோறு போட்டுப்போம். போட்டுட்டு இந்த கஞ்சி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இன்னொரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுவோம். இப்போது குடிக்கிற தண்ணி இன்னொரு ஒரு சொம்பு ஊற்றிடணுங்க இதில். இதை வந்து அப்படியே வந்து மூடி வச்சிடுறோம். நாளைக்கு காலையில் வந்து இதை வந்து நீர் ஆகாரமாக குடித்தோம்னா ரொம்பவே நல்லதுங்க. சின்ன வயசில் நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டில் சாதம் வடித்தாங்கன்னா பானையில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. வெளியே விளையாடிட்டு வந்து எப்போல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்கோ அப்போல்லாம் இந்த தண்ணியை தான் நாங்கள் மொண்டு குடிப்போம். ரொம்பவே சத்து ஜாஸ்தி. ட்ரை பண்ணி பாருங்கள், வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல். இப்போ இதை மூடி வச்சுட்டு குழம்பு எப்படி வந்துக்குது பார்ப்போம். வத்த குழம்பும் ரெடி, நல்லாவே சூப்பராக வந்துருக்குது. சாதமும் ரெடி. இந்த சாதத்துக்கு இந்த வத்த குழம்பு காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாதம் இவ்வளோ கொட்டை கொட்டையாக இருக்க எப்படி சாப்பிட முடியும்னு நினைக்காதீங்க. இந்த சாதத்துக்கு வந்து இந்த காரக்குழம்பு ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.